அனைவருக்கும் வணக்கம். இது kay tech solar. Tamil Nadu முழுவதும் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ஆதியூர் அதற்கு அருகாமையில் உள்ள பள்ளிப்பட்டுங்கிற கிராமத்தில் முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்கு ஒரு H P solar water pump system installation பண்ணி ஒரு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கை இப்போ கவனிக்கலாம்.
வணக்கங்க. நான் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ராச்சமங்கலத்துலேருந்து நான் பேசுகிறேங்க. கேடெக்கு சோலாரும் ரொம்ப அருமையாக வந்து இப்போது பணியை முடித்து கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் சகலகலா டிவியில் பார்த்துட்டு, அவர் வந்து எப்போவுமே எல்லாமே ரிசர்ச் பண்ணி தான் எல்லாமே பண்ணுவார். அதே போல் அவர் கேடெக்கு சோலாரும் நல்ல முறையில் அவர் வந்து ப்ரொமோட் பண்ணி விட்டார். ஸோ அவரோட பேஸில் நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். வந்து சைட்டை இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க, எந்த இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடம் கரெக்டாக லொக்கேஷன் கரெக்டாக சொன்னாங்க. அதே போல் கரெக்டான டைமுக்கு இந்த டேட்டில் வரேன்னு சொன்னாங்க. நேற்று நைட்டே வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. மார்னிங் காலைல ஆறு மணிலேருந்து வேலை செஞ்சு இன்றைக்கி மணி பதினான் மதியானம் பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளே எல்லாமே செட்ரேட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வரக்கூடிய தண்ணியை எடுத்து வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்பு அருமையாக கோஆப்ரேட் பண்ணி அருமையாக செஞ்சு கொடுத்தாங்க. நல்லாவே இருக்குது. சோலாரு அதாவது வந்து தற்சார்பு முறையில் போகிறன்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இவங்க இது மட்டும் செய்யறது இல்லாமல் பல பேனலிங் ஒர்க்கும் செய்கிறாங்க. அப்புறம் ஆன் கிரிட் ஆஃப் கிரிடும் பண்ணுறதாக சொல்கிறாங்க. நான் நெக்ஸ்ட் அடுத்தது இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சுச்சு, அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன்.
நல்லா உயரமான ஜிஎஸ்ஹெச்ஆர் அமைச்சு அதுக்கு மேலே யூடிஎல் பிராண்டோட முந்நூற்றி நாற்பது வாட்ஸில் நாலு பேனலும் எங்களுடைய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி கொண்ட ஃபோர் மோட்டார்ஸும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக எங்கள் ப்ராஜெக்ட் கொம்பா வரக்கூடிய இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஏக்கருக்கும் குறைவான உள்ள விவசாய இடத்துல முழுவதுமே மரப்பயிர்களை தான் பயிரிட்டிருக்காங்க. இதுக்கு தேவையான தண்ணியை கொடுக்குற வகையில் எங்களுடைய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுபோக இந்த இடத்துல ஃபார்மருக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அதுவும் அமைக்கணுங்கிறதும் அடிக்கடி விருப்பமாக இருந்தது. ஸோ ஃபியூச்சரில் அதுக்கும் பவர் சப்ளை தேவைப்படுங்கிறதுக்காக ஒரு ஒரு one K V A solar off grid சிஸ்டத்தையும் இந்த இடத்துல நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் இடங்களுக்கும் சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிந்த நம்பரே தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.